சில்லென்று ஒரு காதல், ஹோ, சில்லென்று.
ரவி, ரவி.
சிவா, இது ரவி வீடு தானே சாமி? நம்ம பாட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்கிற ஒருத்தரையும் காணும். திரும்பவும் கூப்பிடு.
ரவி, ரவி இருக்காருங்களா? இது ரவி வீடு தானுங்களா? ஹலோ, உள்ளே யாராவது இருக்கீங்களா? ஏதாவது பதில் சொல்லுங்க.
ஆ வரேன் வரேன், இது ரவி வீடு தான், வரேன்.
அச்சோ வாங்க வாங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க சொல்லாம கொள்ளாம? ஐயோ இருங்க, அவர் நான் கூப்பிடுறேன். என்னங்க என்னங்க, இங்கே வந்து பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
ஆ இதோ வரேம்மா வரேன்.
அட சிவா, வாடா வாடா. ஐயோ அம்மா வாங்க வாங்க. நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஏன்டா நாங்கள் வரக்கூடாதா? நம்ம தான் இனிமேல் சம்மதியாக போகிறோமே, அப்புறம் நாங்கள் வராமல் யாரா வரப்போகிறோம்? டேய் அதெல்லாம் இருக்குண்டா, நீ சம்மதியாக தான் வரணும்னு அவசியம் இல்லைடா. இது உன் நண்பன் வீடுடா, நீ எப்போ வேணால் வரலாம். வாங்கம்மா வாங்க, உங்களெல்லாம் பார்த்து இவ்வளோ நாளாச்சு, வாங்க வந்து உட்காருங்க வாங்க.
ஆமாம்மா வாங்க வாங்க, இந்தாங்க குடிங்க, தண்ணி குடிங்க.
வரேம்மா வரேன் வரேன். ஐயோ எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. ஏன்டா இந்த குடும்பத்தையும் பொண்டாட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது.
என்னம்மா பண்ணி தொலைக்கிறது, நான் கட்டிட்டு இருந்தது அதுக்கு மேலே இருக்குது.
ஏங்க என்னங்க பார்த்துட்டே இருக்கிறீங்க? ஏதாவது எடுத்து சாப்பிடுங்க, ஸ்வீட்டெல்லாம் உங்களுக்கு தான், சாப்பிடுங்கம்மா.
சரிம்மா சரி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஆமாம், எங்கே என் பேத்தியை காணோம்? என் பேத்தியை பார்க்கலான்னு வந்தேன்.
அவள் உள்ளே குளிச்சிட்ருக்காம்மா, குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுமே நான் உங்களுக்கு கூப்பிடுறேன்.
சரி சரி. ஏன்பா ரவி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஆ என்னதான் கல்யாணத்துக்கு சொல்ல போகிறீங்க முடிவு? அதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகலான்னு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம்.
நாங்கள் என்னம்மா சொல்கிறது, உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே தான், எங்கள் பொண்ணுக்கும் ஓகே தான். என்ன உங்கள் வீட்டில் தான் சிவாவோட ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அதனால தான்மா நாங்கள் எதுவுமே சொல்லலை.
என்னப்பா ரவி, என்ன இந்த அத்தையெல்லாம் மறந்துட்டியா? இந்த அத்தையை பற்றி உனக்கு தெரியாதா? ம், இந்த கல்யாணத்தை உங்கள் முடிவெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நல்லபடியாக நடத்தி முடிக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு காலையிலே கௌரி அண்ணியும் அண்ணனையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க சரியா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அவங்க விருப்பத்தை அவங்க சொல்லிட்டாங்க.
தான் சொல்கிறீங்க? அம்மாவை அப்பாவை போய் பார்த்துருந்தீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க இப்போ கூட ஃபோனில் பேசினேனே, என்ன சொன்னாங்க? அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் என்ன விருப்பம்?
உங்ககிட்ட நான் தான் எதுவுமே சொல்லிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நாங்கள் வரோன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் எங்கள் கழுவுக்கு மூர்க்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிரும். அதனால தான் நான் நேர்லேயே உங்களை பார்த்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் நான். எனக்கு இப்போ நீங்கள் முடிவு சொல்லுங்கள், என்ன தான் பண்ண போகிறீங்க? உங்கள் மகளை என் பேரனை கொடுக்க போகிறீங்களா இல்லையா சொல்லுங்கள்.
ஐயோ அம்மா, எங்களுக்கெல்லாம் முழு சம்மதம் தாம்மா. அது உங்கள் வீட்டில் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷந்தாம்மா. ஆனால் அக்கா தான் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாமல் பயந்துட்டுருக்கோம் நாங்கள், வேறு ஒன்றும் இல்லைம்மா.
அவள் கிடக்கிறா, நான் இருக்கிற, நீங்கள் என்ன கவலைப்படுறீங்க? கூப்பிடு என் பேத்தி கூப்பிடு, என் பேத்திக்கிட்டே நான் கேட்டு போயிடுறேன்.
இதோ கூப்பிட்றேம்மா, கூப்பிட்றேன். மது, மது, இங்கே கொஞ்சம் வாமா, உன்னை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து.
ஓ, இந்த அம்மா வேற, யாராவது ஒருத்தவங்க வந்துட்டே இருக்காங்க. நானே வேண்டான்னு சொன்னேன், இது புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. இதோ வரேம்மா, வரேன், வந்துட்டே இருக்கேன். சொல்லுமா, கூப்பிட்டேன். ஆ வாங்க மாமா வாங்க. அம்மா இந்த பாட்டி யாருமா? வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? ஜோ, என் பேத்தி எவ்வளோ பண்பாக இருக்கா, யார் எவருன்னு கூட தெரியல. ஆனால் வாங்கன்னு மரியாதையை கூப்பிட்றாளே, அதுலேயே அவள் குணம் தெரியுது.
இவங்க தாண்டி சிவா மாமாவோட அம்மா, உன் மாமனாரோட அம்மாடி. கால் விழுந்து நமஸ்காரம் வாங்கிக்கோ.
என்னம்மா? சரி சரிம்மா, வாங்கிக்கிறேன். ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி. நல்லா இருமா, நல்லா இருமா மருமகளே. ஐயோ எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கு. எனக்கு இந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குடா. என் பேரனுக்கு இவ தான்டா பொண்டாட்டி. ஏம்மா பேத்தி, உங்ககிட்ட தான் முக்கியமாக பேசணும். எனக்கு உன் முடிவு தான் ரொம்ப முக்கியம். உனக்கு என் பேரனை கட்டிக்க விருப்பம் இருக்கா இல்லையா? மனப்பூர்வம் விருப்பம் இருந்தால் சொல்லு. ஏன்னா இது கல்யாண விஷயம், வாழ்க்கை விஷயம். நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாள் ஒன்றா வாழணும். அதனால் உங்கள் விருப்பம் தான் முக்கியம். என் பேரனுக்கு உன்னை கட்டிக்க மனப்பூர்வமான சம்மதம். என் குடும்பத்தில் எல்லாருக்குமே ஓகே தான். நீ தான் சொல்லணும். என்ன சொல்லு உன் முடிவை. இந்த பாட்டிக்கிட்ட நமக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடலாமா? விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அம்மா அப்பா வேறு திட்டுவாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. என்னம்மா யோசிச்சுட்டே இருக்கிற, சொல்லுமா.
ஆமாம்மா சொல்லு, உனக்கு என்ன இந்த கல்யாணத்தில் விருப்பமா இல்லையா? எதுக்கும் பயப்படாதடா, சொல்லு, நாங்கள் இருக்கிறோம்ல, நீ சொல்லு, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லு.
ஐயோ, இவங்க வேற உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுங்கிறாளே. இவன் வேற எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை படிக்கணும் அப்படி இப்படின்ட்டானா என்ன பண்ணுறது? ஏய் மது, அம்மா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். அப்பா உசுரா இல்லை உன்னோட இதுவான்னு யோசிச்சுக்கோ, பார்த்துக்கோ. நீ படிக்கிறது எப்போ வேணால் படிச்சுக்கலாம், அதுக்கெல்லாம் நான் பேசிக்கிறேன். தயவு செய்து நீ வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ. உன் காலில் வேணாலும் விழுற சாமி.
இந்த அம்மா வேற. எனக்கு விருப்பம்தான் பாட்டி. எனக்கு எங்கள் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதில் விருப்பம்தான். இல்லை என் விருப்பம்னு தனியாக ஒன்றும் இல்லை. என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்கிறா? இந்த பொண்ணு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை போலயே. சரிம்மா, உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், வரியா அந்த பக்கம்? அம்மா என்னம்மா அந்த பாட்டி தனியாக கூப்பிட்றாங்க, போயிட்டு வரட்டுமா?
மூஞ்சி இப்படி வச்சு சொன்னீன்னா உனக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. பிள்ளையா நீ எல்லாம்? போ போ, போயிட்டு வா மவளே. ஏதாவது விருப்பம் இல்லை அது இதுன்னு சொன்னேன் தெரிஞ்சது நீ என்கிட்ட முடிஞ்ச. சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. எங்கிட்ட எதுக்குமா நீ பர்மிஷன்லாம் கேட்டிருக்க? போயிட்டு வாமா.
எப்படி நம்ம இந்த அம்மா கோத்து விடுது பாரு. வாங்க பாட்டி, அந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அங்கே போய் பேசலாம். சொல்லுங்கள் பாட்டி, என்ன எங்கிட்ட தனியாக பேசணும் நீங்கள் சொல்லுங்கள். உங்ககிட்ட உண்மையாக கேட்குறேன், உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையா? உன் விருப்பத்துக்கு மாறாக எதுவும் நடக்காது. எது வந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு. அது வந்து பாட்டி. என்ன வந்து போய் என்னன்னு உண்மையாக உடச்சி சொல்லுமா. நான் இருக்கேன், உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி பயந்துக்காத, யார் நினச்சி பயந்துக்காத. உனக்கு என் பேரனை பிடிக்கலையா என்ன சொல்லு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கு அவரை பிடிச்சது. ஆனால் என்ன ஆனா ஆவனா என்னன்னு ஓப்பனாக சொல்லுமா. அதுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம ஏதாவது யோசித்து முடிவெடுக்க முடியும். உன்னை நம்பி தான் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். உனக்கு விருப்பம் இல்லாட்டி நாங்கள் அடுத்த பொண்ணை பார்ப்போம்ல. எங்களுக்கு கரெக்டாக முடிவை சொல்லுமா. பாட்டி, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை பாட்டி. உங்கள் பேரனை பிடிக்கலன்னுலாம் இல்லை. எனக்கு மேலே படிக்கணும், MBA படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சு எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஒரு இதோடு இருக்கேன். ஆனால் இவங்க திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கோன்னு நிற்கிறாங்க. எனக்கு அது திடீர் என்ன சொல்லவும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நான் உங்களை நம்பி தான் இந்த உண்மையை சொல்கிறேன் பாட்டி. எனக்கு மேலே படிக்கணும், எங்கள் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சமாவது நான் சப்போர்ட்டாக இருக்கணும். எனக்காக அவங்க ரொம்ப தியாகம் பண்ணியிருக்காங்க அவங்க வாழ்க்கையவே. அதனால தான் நான் யோசிக்கிறேன். இவ்வளோ தானடா பேத்தி, இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற? இந்த பாட்டி இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? உனக்கு என்ன மேலே படிக்கணும் அவ்வளோதானே. என் பேரங்கிட்ட சொல்லி நான் உன்னை மேலே படிக்க வைக்கிறேன், போதுமா? பாட்டி, உங்களுக்கே தெரியும், பெரியவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பெற்றவங்களுக்கு செய்கிறதுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரியாமல், என் வீட்டுக்காரர் தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் எதுவுமே நான் பண்ண முடியாது. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் என் அம்மா அப்பாவுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணால் பண்ண முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் 1008 விஷயத்தை 1008 பேர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் பண்ணணும். எனக்கு இதுதான் பாட்டி பிரச்சனை, வேறு எதுவுமே இல்லை. அட பிள்ளை, எங்கள் அண்ணி பிள்ளையும் எங்கள் அண்ணனை பிள்ளையும் எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா? நீ கவலையே படாத. அவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ கவலையே படாத. உங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு வீடு தானே, அதை நானே என் பையன்கிட்ட சொல்லி கட்டித்தரேன். நீ என்ன இதை போட்டு வருத்திட்டு உட்காந்துட்ருக்க? எதையும் நினச்சி யோசிக்காதம்மா, நான் இருக்கிறேன் உனக்கு, சரியா? நீ கவலைப்படாமல் இரு. இந்த கல்யாணத்துக்கு உனக்கு விருப்பமா இல்லையா எனக்கு அது மட்டும் சொல்லு. எனக்கு தெரியல பாட்டி, எனக்கு நிஜமாக தெரியல. இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமா என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரே குழப்பமாக இருக்கேன். எனக்கு உங்கள் பேரனை பார்த்ததும் பிடிச்சது தான். ஆனால் எங்கள் அம்மா அப்பாவை யோசிக்கும்போது இந்த கல்யாணம் வேண்டாங்குது மனசு சொல்லுது. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் யார் வேணால் எப்படி வேணால் மாறுவாங்க. எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வாக்குறுதியை கொடுப்பாங்க, பின்னாடி அதை பின்பற்ற மாட்டாங்க. நான் நிறைய என் ஃப்ரெண்ட்ஸோட லைஃப்பில் பார்த்துட்டேன் பாட்டி. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இதுதான் என் முடிவு. என் அம்மா அப்பாவுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், நான் படிக்கணும். அது வரைக்கும் யாரும் என்னை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னா சொல்லுங்கள். இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு இந்த கல்யாணத்தில் இப்போ விருப்பமாக இல்லைன்னு எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு அது பதில் சொல்ல தெரியல. ஓ, உன் மனசில் உன் எண்ணம் என்னங்கிறது எனக்கு புரியுது. நீ கவலைப்படாத. உனக்கு வந்து விருப்பம் இருக்குது, ஆனாலும் உன் அம்மா அப்பாக்காக யோசிக்கிறேன். சரி, நீ கவலைப்படாத. உன்னோட எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் இந்த பாட்டி கைவிட மாட்டேன். நான் என் பையன்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன், என் பேரங்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன். அவங்களே மீறினாலும் உன்னோட ஆசைகள் அத்தனையும் நான் நிறைவேற்றிடுவேன். உன்னோட கௌரி பாட்டி மாதிரி என்னையும் நினச்சிக்கோ, புரிஞ்சுதா? என்னை உனக்கு ஞாபகமே இல்லையாடி? எங்கள் வீட்டுக்கு வந்து எப்படியெல்லாம் விளையாண்ட நீ? அந்த பாட்டி கூட உனக்கு ஞாபகம் இல்லையா? உங்கள் வீட்டில் நான் எப்போ பாட்டி வந்து விளையாண்டேன்?
உனக்கு சின்ன பிள்ளையா இருந்தப்ப நீ விளையாண்டது உனக்கு ஞாபகம் இருக்காது. சரி சரி, பழைய கதை இப்போ எதுக்கு? இப்போ உனக்கு விருப்பங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் மற்றதை நான் பார்த்துக்கிறேன். பாட்டி, இந்த கல்யாணத்தினால பின்னாடி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. தயவுசெய்து எனக்கு அது வாக்குறுதி மட்டும் கொடுங்க. எனக்கு வேறு எதுவும் வேணாம். இப்போ கூட எங்கள் அம்மா அப்பாக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இந்த கல்யாணமே வேண்டான்னு நான் வெளியே வந்துடுவேன். எந்த எல்லைக்கும் நான் போவேன். அவங்கள யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. எனக்கு புரியுது சாமி, நீ கவலையே படாத. உன்னோட எல்லா விஷயத்துக்கும் நான் பொறுப்பு, நீ கவலைப்படாத. சரி பாட்டி, உங்கள் விருப்பம். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறக்கில்ல. ஆனாலும் எனக்குள்ள பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த விஷயங்கள் அத்தனையும் கரெக்டாக நடக்கிற வரைக்கும். சரிம்மா, உன் விருப்பம்.
என்னம்மா பேசிட்டு வந்துட்டீங்களா? பேத்தி என்ன சொன்னா?
பேத்தியெல்லாம் ஒன்றும் சொல்லலடா. அவளுக்கு இந்த கல்யாணத்தில் மனப்பூர்வமான விருப்பம்தான். சரியா? மற்றதெல்லாம் நான் வீட்டில் போய் சொல்கிறேன். இப்போதைக்கு இதுக்கு மேலே எதுவும் கேட்காத என்கிட்ட.
சரிம்மா, சரி சரி.
இருங்கம்மா, இருந்து சாப்பிட்டு போவீங்களாம்மா? சூடாக சாப்பாடு செஞ்சு தரேன்.
சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் அண்ணி வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன். பாத்தியா, கொடுக்க மறந்துட்டேன். இந்தாடா, உங்கள் அம்மா உனக்கு பலகாரம் அது இதுன்னு செஞ்சுருந்தாங்க, எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இந்தா.
ரொம்ப ரொம்ப thanks அத்தை. எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தீங்களா? எங்கள் அப்பா எப்படி இருக்கிறாரு? என்னால் போகவே முடிய மாட்டேங்குது அத்தை. என் உடம்பு நிலை எனக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. என் மனைவி வேலைக்கு, வீட்டு வேலைக்கு அதுக்கு இதுக்குன்னு போகிறா. என் பிள்ளையும் அங்கேயும் இங்கேயும் போகிறாங்க. அவங்கனால தான் எனக்கு உசுரோடு நான் இருந்துகிட்டே இருக்கிறேன்.
கவலைப்படாத சாமி, நாங்கெல்லாம் இருக்கோம். உனக்கு எந்த கவலையும் வராது. உங்களுக்கெல்லாம் என்ன வேணுமோ அதை பண்ணுவேன் நான். நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னடா சிவா, நான் சொல்கிறது சரிதானே?
அது என்னம்மா, நீங்கள் இருக்கிற வரைக்கும், நம்ம இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது இவங்க வீட்டில். நம்ம எல்லா வகையிலையும் உங்களுக்கு துணையாக இருப்போம்மா. இது என் வாக்குடா, கவலையே படாதடா ரவி. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி சிவா. என் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்க கூட இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் பெரியம்மா, நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்க கூட இல்லை. ரொம்ப thanks. என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா எங்களுக்கு அதுவே போதும்.
சரிம்மா, இப்போ நான் கிளம்புறேன். மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம். சரியா? இன்னொரு நாள் நான் வரேன். வரேம்மா. வரேன் மது. வரேம்மா அமுதா. வர ரவி. சிவா, கிளம்பலாமா?
என்ன அம்மா வந்ததுமே கிளம்புறேன்றாங்க, என்னாச்சு? ஒன்றுமே புரியலையே, என்ன பேசியிருப்பாங்க? ஆ சரிம்மா, கிளம்பலாம் கிளம்பலாம். நம்மளும் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. ராஜி வேற ஏதாவது சொல்லுவா. சரி கிளம்பலாம்.
ராஜியாவது கீஜியாவது எவ்வளோக்கு நான் பயப்படணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வேற ஒரு வேலை, முக்கியமான வேலை இருக்குது. வா போகலாம். வரமா பேத்தி, வரம்மா. வரேன்டா, போயிட்டு வரேன்டா ரவி. உடம்ப பார்த்துக்கோ. டாக்டர்கிட்ட போயிட்டு வாங்க. என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னு அப்பப்போ எனக்கு தகவல் கொடுங்க. சரியா? நான் அடிக்கடி உங்களை வந்து பார்த்துக்கிறேன். சிவாவும் உங்களை வந்து பார்த்துக்குவான். சரியா? மது, அப்பாவை நல்லா பார்த்துக்கோடா. நான் போயிட்டு வரேன் பாட்டி.
சரி பாட்டி, பார்த்து போயிட்டு வாங்க. சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி அம்முதா, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியலடா.
சரிங்க சரிங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கங்க. ஏய் மது, என்னடி அந்த பாட்டிக்கிட்ட சொன்னேன்? அந்த பாட்டி வந்தப்போ இருந்த முகம் சந்தோஷத்தில் இப்போ இல்லையே. போகும்போது என்னத்தை தான் சொல்லி தொலைச்ச சொல்லு. நான் சொன்னது எதையும் காதில் வாங்கியிருக்க மாட்டேன். பெரிய விளையாட்டு ஏதாவது பண்ணியிருந்த அவ்வளோதாண்டி.
நான் எதுவும் சொல்லலைம்மா, அவங்க உண்மை என்னன்னு கேட்டாங்க, அதே தான் நான் சொன்னேன். என்னோடய சுச்சுவேஷன் என்னங்கிறது அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொன்னேன். அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நான் என்னம்மா சொல்கிறது?
அடிப்பாவி, என்னத்தை சொல்லி தொலைச்ச? ஒழுங்கா சொல்லி தொலை. என்ன அந்த பாட்டிக்கிட்ட பேசுனேன்? நல்லா ஒரு வரன் வந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டு அதையும் கெடுத்து விட்றாதடி.
ஒன்றும் இல்லைம்மா, என்னோடய ஆசைகள் என்னன்னு சொன்னேன். எங்கள் அம்மா அப்பா எனக்கு முக்கியம்னு சொன்னேன். அவங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு நிறைய விஷயங்கள் சொன்னேன். அவ்வளோதாம்மா.
ஏண்டி அவங்க உன் கல்யாணம் உன் வாழ்க்கைக்காக பேச வந்தால் எங்களை பற்றி என்னடி யோசிச்சுட்டு இருக்கிற? எங்களை பார்த்துக்க எனக்கு தெரியும்டி, நீ என்னடி கவலைப்பட்டுருக்கிற?
என்னம்மா இது, எதுக்கு எடுத்தாலும் என்னையே திட்டிட்டு இருக்கிறீங்க? அந்த பாட்டி தான் ஓப்பனாக சொல்லுனாங்க, நான் சொன்னேன். இதில் என்னம்மா தப்பு இருக்குது சொல்லுங்கள்?
அடியே, அவங்க இந்த கல்யாணத்தையே வேண்டான்ட்டாங்கன்னா என்னடி பண்ணுவேன்?
இந்த கல்யாணத்தையே வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா அப்போ யோசிச்சு பாரு, நம்ம விஷயத்தில் அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். என்னோடய கண்டிஷன்ஸ்க்கு அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? இதுக்கெல்லாம் ஒத்து வந்து யாராவது வந்தாங்கன்னா சொல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லையில. எனக்கு என்னோடய லைஃப்பை விட உங்கள் வாழ்க்கை முக்கியம். உங்களை நான் நல்லா பார்த்துக்கணும், அது மட்டும்தான் என்னோடய மைண்டில் இருக்குது.
உன் வாழ்க்கையை எங்களுக்காக கெடுத்துக்காத மது, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ உன் பிடிவாதத்திலே உட்காந்துட்டு இருக்காத. உங்கள் அப்பா பார்த்து இப்போ கூட முடியாமல் இருக்காரு, அதை பார்த்தும் நீ திருந்த மாட்டேங்கிற.
நான் இதுக்குமா திருந்தணும்? நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மை என்னமோ அதை அந்த பாட்டிக்கு எடுத்து சொன்னேன். இனி இதை புரிஞ்சுட்டு புரிஞ்சுக்காமல் நடக்கிறது அவங்க விருப்பம். அவங்க பேரனுக்கு இந்த பொண்ணு நான் செட் ஆவானா இல்லையாங்கிறது அவங்க விருப்பம். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறக்கில்லம்மா, அவ்வளோதான். என்னை எதுவும் கேட்காதீங்க, என்னை தயவுசெய்து கோவப்படுத்தாதீங்க, தயவுசெய்து விட்டுருங்க, நான் கிளம்புறேன்.
அச்சோ முருகா, இந்த பொண்ணுக்கு எதுவுமே நம்ம சொன்னால் புரிய மாட்டேங்குதே. இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்காளே. இனி என்ன நடக்க போதோ, அந்த பாட்டி என்ன சொல்ல போதோ. ஐயோ முருகா, நீ தான் எல்லாத்துக்கும் துணையாக இருந்து காப்பாற்றணும். இந்த கல்யாணத்தை எப்படியாவது நல்லபடியாக முடிச்சு கொடு முருகா, எனக்கு அது போதும்.
அமுதா, அமுதா, கொஞ்சம் இங்கே வாமா.
ஆ வரேம்மா, வரேன் வரேன். கடவுளே, எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, என் வீட்டுக்காருக்கும் உடல்நிலை சரியில்லை. இந்த நிலையில நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றணும். இவளோட கல்யாணத்தை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இவ என்னோட நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே. அவளுக்கு நீ தான் எடுத்து சொல்லணும். அந்த பாட்டி அவள் சொல்கிற விதத்தை புரிஞ்சுட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். கடவுளே, உன் காலடியிலேயே இவ வாழ்க்கையை வைக்கிறேன், நீங்கள் தான் பார்த்துக்கணும்.